துலாம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் தொகையை வெல்வதற்கான ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் மற்றும் அதிர்ஷ்ட தேதிகள் மற்றும் சந்திராஷ்டம தேதிகள் குறித்து ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன். துலாம் ராசியை பொறுத்த மட்டும் ஒரு மிகப்பெரிய அற்புதமான நல்ல யோக பலன்களுக்கு சொந்தக்காரர்கள் அப்படிங்கிறத நம்ம ஆணித்தனமாக சொல்லிக்கிறலாம். காரணம், உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான், உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் ராகு பகவான். அந்த ராகு பகவானை குரு பகவான் பார்த்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த காலகட்டம், அதாவது இந்த வருஷம் முழுவதும் துலாம் ராசி நண்பர்கள் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கின்ற பொழுது அந்த அதிர்ஷ்டமே உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறலாம். பாக்கியஸ்தானத்தில் குரு வந்துட்டாலே நாம் சகல சௌபாக்கியங்களுக்கும் சொந்தக்காரராக போகின்றோம் அப்படிங்கிறது தான். சில நேரங்களில் பாருங்கள், நல்ல மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்களே தேடி போய் நல்ல நட்பை எல்லாம் நீங்கள் அடையக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. உங்களுடைய வேலையில் மாற்றம், பொருளாதாரத்தில் மாற்றம், தொழிலில் மாற்றம் இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான மாற்றங்கள், நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்குத்தான் இந்த துலாம் ராசி நண்பர்கள் நீங்கள் இருக்கின்றீர்கள். அந்த மாற்றங்களும் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கங்க நண்பர்களே. அப்போது ஆறாம் இடம் ரோக சனி அப்படிங்கிறது நமக்கு பல விதத்திலையும் நல்ல பலனை கொடுப்பதற்குத்தான் காத்து கொண்டிருக்கிறது. ஒரு விதத்தில் துலாம் ராசி நண்பர்கள் யாராக இருந்தாலும் கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் சிக்கி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த வருஷத்தில் எப்படினாலும் உங்களுடைய கடன் அப்படிங்கிறது அடையும். உடல் ரீதியாக மருத்துவ செலவுகள் நான் செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்றவங்களுக்கு மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. சூழ்ச்சி தந்திரத்தோடு நம்ம முன்னேற்றங்களுக்கு தடையாக இருந்தவர்கள், நமக்கு துரோக பாதகம் செய்தவர்கள் எல்லாருமே இப்போ நம்மளை விட்டு விலகி போகக்கூடிய காலகட்டம். யாரும் நெருங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோம். இனிமேலாவது நம்ம நல்லா இருப்போமா அப்படிங்கிறதுக்கு அந்த மனம், சிந்தனை, தெளிவு அப்படிங்கிறதுல ராகு பகவான் இருக்கிறார். ராகு பகவான் கண்டிப்பாக அஞ்சில் இருக்கின்ற பொழுது இந்த ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துருவார் கண்டிப்பாக. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது சூதாட்டத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம், காதல் ரகசியங்களை சொல்லக்கூடிய இடம், உயர் பதவி ப்ரொமோஷன்களை எல்லாம் சொல்லக்கூடிய இடம். மனம் என்ன நினைக்கிறதோ அதே மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறது, அதே மாதிரி வாழ்க்கையை தேடி போகிறது. நம்ம இதுக்கு தான் இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி நீங்கள் விரும்பி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த லைஃப் அப்படிங்கிறது செட்டில்மெண்ட் ஆகும். கரெக்டாக இந்த ஒரு வருஷம் முழுவதும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, அந்த நினைப்புக்கு தகுந்த மாதிரியே உங்கள் செயல்பாடு கரெக்டாக இருக்கும். அதில் ஒவ்வொரு நிமிஷத்திலும் நீங்கள் அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருப்பீங்க. அப்படின்றது உங்கள் இலக்கு என்னவோ அந்த இலக்கை அடைவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த ராகு பகவான் கொடுப்பார். அதனால் மனசை வந்து விரிவாக்கம் பண்ணுவார். ஏன்னா குருவனுடைய பார்வையில் ராகு பகவான் ரொம்ப சிறப்பான பலன். அதனால தான் நான் சொல்கிறேன், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிடைத்தே தீரும். அதனால் இந்த வருஷத்தில் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நோக்கி பயணிக்கின்ற பொழுது அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிறதான் சகல விதத்திலையும். அதாவது நான் தான் சொல்லிட்டேனே, நல்ல நண்பர்களுடைய தொடர்பு ஏற்படும். ஒரு உதவி உபகாரங்கள் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அவங்க மூலயமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செயலை செஞ்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது, எந்த வேலைக்கு போகணும் மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, இருக்கிற வேலையில் கொஞ்ச நாள் காலத்தை தள்ளுவோமா, இல்லை மாற்றி அமைச்சிக்கலாமா, வேறு வேலைக்கு போகலாமா, இல்லை வேறு கம்பெனி மாறுவோமா, இல்லை ப்ரொமோஷனுக்காக ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போவோமா எடுப்போமா, இப்படி பல விஷயங்களில் வந்து நீங்கள் திங்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க இல்லையா, அதில் பூராமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். இப்படி பல விஷயங்களில் வந்து உங்களுக்கு நல்ல பலனே நிறைய காத்துட்டு இருக்கிறதுனால துலாம் ராசி நண்பர்களுக்கு உண்மையிலே ஒரு ஜாக்பாட் விழுவதற்காக ஒரு வாய்ப்புகளும் இருக்குது நண்பர்களே. அஞ்சாம் இட ராகு நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பை கண்டிப்பாக கொடுப்பார். அதன் மூலம்தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயமும் தெள்ள தெளிவாக தெரிகின்றது. சரியா நண்பர்களே? இந்த ஜூலை மாதத்தில் துலாம் ராசி நண்பர்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள்னு பார்த்தாக்கா இருபதாம் தேதியும் இருபத்தி ஒன்றாம் தேதியும் இந்த இரண்டு தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக வரும். தூரதேச பயணங்கள் அப்படிங்கிறது தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி முக்கியமான டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம பேசாமல் இருந்தாலும் வம்பு வழக்குகள் தானாக தேடி வரக்கூடிய அமைப்பில் எல்லாம் இருக்கும். அதனால் யாருக்கிட்டையும் நம்ம அனாவசியமான பேச்சுவார்த்தைகள் வைக்காமல் பேச்சை குறைச்சிக்கிட்டு நம்ம செயல்பாட்டில் கரெக்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை செய்கிற இடங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். புரியுதுங்களா? வேலை செய்கிற இடத்துல கவனமாக இருக்கணும். இந்த இரும்பு பொருட்கள் கையாண்டு வேலை செய்கிறவங்கெல்லாம் அந்த வேலையில் ரொம்ப கவனமாக கையாளணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். மற்றபடி வந்து சந்திராஷ்டம தினங்களில் வந்து முக்கியமான வேலைகளை தள்ளி வச்சுட்டு மறுநாள் பார்க்குறது ரொம்ப நல்லது. அதனால் இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு பார்த்தாக்கா ஆறு, பன்னிரெண்டு, பதினஞ்சு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு. ஆறு, பன்னிரெண்டு, பதினஞ்சு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு இந்த தேதிகளெல்லாம் துலாம் ராசி நண்பர்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். இந்த தேதிகளில் உங்களுக்கான நல்ல விஷயங்களை மூவ் பண்ணுங்கள், அது சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தாக்கா இந்த எண்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் தொகை இந்த பம்பர் அப்படிங்கிற விஷயத்துக்கு. மற்றபடி வந்து நான் துலாம் ராசிக்கு நிறைய ஆறு இலக்க அதிர்ஷ்ட எண்கள் கொடுத்துருப்பேன். அதெல்லாம் ஒரு பொதுவான கணிப்பில் கொடுத்துருக்குறேன். ஆனால் இந்த கணிப்பில் கொடுத்துருக்கிற எண்கள் கண்டிப்பாக நமக்கு அந்த பம்பர் பரிசை குறிவைத்து இந்த எண்களை வச்சு மூவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ அதை வச்சு மூவ் பண்ணால் நமக்கு அது வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு நான் வந்து கணிச்சு கொடுத்துருக்குறேன். சரிங்களா? அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி எழுபத்தி மூணு எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு ஆறுநூற்றி எழுபத்தி மூணு எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு இந்த ஆறு எண்களும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக வருகின்றது. இந்த எண்களுக்கும் உங்களுடைய ராசிக்கும் உங்கள் ராசி சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களுக்கும் அந்த கிரகங்களுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. அதனால் தாராளமாக இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தினால் நிச்சயமாக ஏதாவது ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் நண்பர்களே. இந்த எண்களை லைனாக பயன்படுத்தினா நல்லதா, மாற்றி அமைக்கலாமா? எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சுக்கிறலாம். பூஜ்ஜியம் அப்படிங்கிற விஷயம் பொதுவானது. அதுக்கும் நான் ஒரு தெளிவான விளக்கம் கீழே கொடுத்துருக்குறேன். எண்ணூற்றி அஞ்சு நூற்றி ஏழு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் செலக்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க, அது உங்களுடைய எண்கள் தான். அப்போ இந்த இடத்துல சொல்லாத எண் எதென்ன வருதுன்னா ஒன்றும் பூஜ்ஜியம் வருது, தாராளமாக வரலாம். மற்றபடி உங்களுடைய எண்கள் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ஆறு இலக்க எண்கள் செலக்ட் பண்ணுறோம். இந்த எண்களை மாற்றி அமைக்கணும்னா முந்நூற்றி எண்பத்தி ஆறு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு இப்படியும் அமைச்சுக்கலாம். முந்நூற்றி எண்பத்தி ஆறு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லி அமைச்சுக்கலாம். இன்னும் ஒரு ஒருத்தர் வித்தியாசமாக செலக்ட் பண்ணுறாரு, ஐநூற்றி நாற்பது எழுநூற்றி நாற்பது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் செலக்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஐநூற்றி நாற்பது எழுநூற்றி நாற்பது அப்படிங்கிறது உங்களுடைய எண்கள் தான் இதில் இருக்குது. அதில் வந்து பூஜ்ஜியம் அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல வந்திருக்குது. புரியுதுங்களா? அப்போ நம்மளுடைய எண்கள் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சு செயல்பட்டுக்கோங்க. இன்னொருத்தர் ஒரு வித்தியாசமாக செலக்ட் பண்ணுறேன், மாற்றி அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே எண்களை ஐநூற்றி ஆறு எழுநூற்றி நாற்பத்தி ஆறு அப்படின்னு செலக்ட் பண்ணான்னா அதுவும் உங்களுடைய எண்கள் தான். ஆக இந்த எண்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி அமைச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஒரு குறைந்தபட்ச தொகையாவது வெல்வோம் அப்படிங்கிறதுக்கு இந்த எண்கள் ரொம்ப பக்கபலமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நான்கு இலக்க எண்களாக நம்ம தயார் பண்ணுறோம், எப்படி செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், இப்போ எண்பத்தி ஒன்று சைபர் ஏழு அப்படின்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய எண்கள் தான் ஒன்றும் பூஜ்ஜியம் அப்படிங்கிற சென்டரில் வந்திருக்கு. இந்த பக்கம் அந்த பக்கம் உங்களுடைய எண்கள் வந்திருக்குது. தாராளமாக வரலாம். அந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஆக அந்த ஒன்று பூஜ்ஜியம் அப்படிங்கிறது இடையில வந்திருக்குது. நம்மளுடைய எண்கள் அந்த பக்கம் இந்த பக்கமும் வந்திருக்கிறதுனால தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் நான்கு இலக்க எண்கள் வேறு மாதிரி செலக்ட் பண்ணுறாரு, எண்பத்தாறு எண்பத்தி மூணு அப்படின்னு செலக்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த எண்பத்தாறு எண்பத்தி மூணு உங்களுடைய எண்கள் தான். எண்பத்தாறு எண்பத்தி மூணு உங்களுடைய எண்கள் தான். தாராளமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்போது எட்டு ஆறு எட்டு மூணு அதே தான் வந்துருச்சா? கரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அப்புறம் இதில் சொல்லாத எண்கள் ஒன்று ரெண்டு ஒன்பது சொல்லலை. இந்த ஒன்று ரெண்டு ஒன்பது ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கொள்ளலாம்.
புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி கொஞ்சம் செலக்ட் பண்ணி பாருங்கள். ஒரு வாய்ப்பு பகவான் அருளால் உங்களுக்கு கிடைச்சால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனால் இது வந்து ஒரு பொதுவான கணிப்பு அப்படிங்கிறது இந்த பம்பருக்காக கொடுத்துருக்குறேன். சரிங்களா நண்பர்களே? விருப்பம் உள்ளவங்க பயன்படுத்தி பாருங்கள். மிக்க நன்றி.